வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பத்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பதினொன்றிலிருந்து அது புதனுடைய சாதனம், நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குழந்தைகளுடைய எதிர்காலம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிப ஐந்தாம் அதிபதியான புதன். புதன் வந்து பதினொன்றில் இருக்குது, அது சனியுடைய சாதனம், தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி மூன்றில் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து உங்களுக்கு இந்த வாரத்தில் வந்து ஒரு பூசத்தில் போகும்போது நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ புதிய தொழில் திட்டங்கள்லாம் இருக்கிறதுக்கான, புதிய ஒப்பந்தங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது வந்து சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன். நான்காம் அதிபதி சூரியன் வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல தொழில் ரீதியான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், வீடு நீளம் சம்பந்தமான விஷயம், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்று சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள் விஷயங்கள் அங்கே கேது இருக்கிறனால சின்ன சின்ன தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது, பெரிய வளர்ச்சி. மற்றபடி வந்து சில பேர் ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதை மாதிரி விஷயங்கள், குழந்தைகளுக்காக நிறைய லாபங்கள், குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி செவ்வாய். ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து ரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் அற்புதமாக இருக்குது. வியாபாரத்துலேயும் வந்து நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதியான குரு. எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப ராசியிலே இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும், நண்பர்கள் விஷயங்களையும் மூத்த சகோதர சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி புதிய ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக படித்து பார்த்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் போது ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களில் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து வெளிநாடு சுற்றுப்பயணங்கள், இல்லாட்டி வெளிநாடு பிரயாணங்கள், வேலை விஷயமாக ஒரு நிறைய பிரயாணங்கள், அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அப்பாவுக்கு அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கணும்னா பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது நான் கொஞ்சம் சுப செலவுகள், நல்ல ஒரு ஜாலிக்காக செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ரிஷப லக்னமாக இருந்த சூரிய தசாபுக்தின்னு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்காம் அதிபதியாக இருந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருந்தாலும் சூரியனும் சனியும் ஒரே கால கட்டத்தில் நெ ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பில் இருக்கும்போது ரொம்ப எமோஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கும் மகனுக்குமே வந்து நிறைய கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு. அப்பா கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதி வந்து சிறப்பான பலன்கள் நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்குறார். அதுவும் பார்த்தீங்கன்னா பெருத்த தொழில் ரீதியான விஷயம் நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த சந்திரன் கொடுத்துருவாருங்க. ஸோ இந்த சந்திர தசாபதி நடத்தினா ரொம்ப சிறப்பான பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதியும் செவ்வாய் வந்து இரண்டு மற்றும் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வராருங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியாக வந்து அவர் வந்து பன்னிரெண்டில் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார். அதுவும் வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்க தந்தை தந்தை சார்ந்த ஒருவராக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ், அதுக்கான விடைகள்லாம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து இருக்கிற வீடு மாற்றலாமா, இல்லை ஒரு இருக்கிற வீடை விற்றுட்டு வேறு வீடு வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள், பழைய வண்டி வாகனங்களை விற்றுட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து தாயாருக்கும் உங்களுக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வாத பேதங்கள், கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதியும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து, ஸோ பத்தில் பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள் தான். பட் இருந்தாலும் அது ஒன்பதாம் அதிபதியாக இருந்து பத்தில் இருக்கும்போது தொழில் நல்ல லாபங்கள் இருந்தாலும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். கொஞ்சம் அப்பப்போ சின்ன சின்ன டென்ஷன்ஸ் தொழிலில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபதி எந்திரங்கள் புதன் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது குழந்தைகளை நல்ல வளர்ச்சி, நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள், ஆன்மீக சுற்றுப்பயணங்கள், ஒரு உல்லாச பயணங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அது குழந்தைகளை நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு சந்தோஷங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி இருந்தாலும் கேது கேது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் இருக்காங்க. அது சூரியனை சார்ந்தும் போது ஏதாவது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, குழந்தைகளுக்காக கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் லோன்ஸ் வாங்குற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி ஆன்மீகம் சம்மந்தமான ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபதியும் சுக்கிரன் பதினொன்றில் இருக்காங்க. ஸோ ஆறு பதினொன்று போது நல்ல வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான முயற்சியில் சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. மற்றபடி என்னங்க, இது ஒரு கேல்குலேஷன்ஸ். இந்த கேல்குலேஷன்ஸ் பிரகாரம் நம்ம சொல்கிறது வந்து கொஞ்சம் நீங்கள் மைண்டில் ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸஸை நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வந்து மிங்கிள் பண்ணி நடந்துக்கிட்டிங்கனாலே எல்லாமே சிறப்பாக இருக்குன்றதும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகாரங்கள் யாருக்கெல்லாம் பலிக்கும் பலிக்காது. ஸோ இதை வந்து மேஜராக வந்து எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா எல்லோருமே வந்து கண்மூடித்தனமாக இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் என்ன மாதிரி நடக்கும், ஸோ பரிகாரம் பண்ணாமல் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, ஸோ இதை பற்றி தான் வந்து இந்த டிப் ஆஃப் the வீக்கில் சொல்ல போகிறோம். ஸோ பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதகஸ்தானத்தும் ஒரு பாதகாதிபதியாகவோ ஒரு பாதகஸ்தானத்துலேயோ வந்து அந்த பரிகார கிரகங்கள் இருந்ததுன்னு, இப்போ உதாரணமாக ஒரு ஏழில் வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம்னா அங்கே வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவோ பாதக பாதகமாகவோ இருந்ததுன்னா அந்த பரிகாரங்கள் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக எடுக்காது, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா அஷ்டமாதிபதியோட தொடர்பு. எந்த பரிகாரத்துக்கும் இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஏழாம் இடத்துக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க, அந்த ஏழில் வந்து அஷ்டமாதிபதி இருக்காருன்னா அந்த ஏழுக்குரிய அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்காது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாகுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கிரகம் என்னென்னா செவ்வாய். செவ்வாயுடைய பார்வையோ செவ்வாயுடைய சேர்க்கையோ செவ்வாயுடைய விஷயங்கள் வந்து இணைவு இருக்கிற பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. காரணம் என்னென்னா காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி, அதாவது எட்டாம் அதிபதியாக இருந்து அவருடைய பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்கிற பரிகாரங்கள் வந்து நமக்கு வந்து ஒர்க்கே ஆகாது. அது ரொம்ப நெகட்டிவிட்டியான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் காலபுருஷன் அஷ்டமாதிபதியாக இருக்கிற செவ்வாய் வந்து கனெக்டிவிட்டியில் எந்த பரிகாரம் பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. இன்னொன்று, அந்த பரிகாரம் பண்ணுற நாள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரங்களோ அந்த கிரக சேர்க்கைகளோ அந்த பரிகார ராசிக்கு இருக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அது வந்து மேஜராக பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பரிகாரங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிறது வந்து திதி சூனியங்கள். சில துதி சூனிய நாட்களில் இவங்களுக்கு திதி சூனியம் இருக்கிற ராசிகளில் வந்து ஒரு லக்னமோ சந்திரனோ போகிற அந்த காலகட்டங்களில் நம்ம அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பரிகாரம் வேலை செய்யாது. ஸோ அதனால் வந்து இதை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த பரிகாரம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பா இது வந்து நம்ம ஏன் இது பலிக்காது, அப்போ நான் வந்து வெளியில் வரவே முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பட் வர முடியாதுன்னு இல்லை, பட் இது வந்து அனுபவிச்சு கழிக்க வேண்டிய கர்மாங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சிலதுக்கு பரிகாரம் இல்லை, எழுபது பர்சன்ட் விஷயங்களுக்கு வந்து பரிகாரம் கிடையாது. ஏன்னா வந்து எப்படியாச்சும் இந்த கனெக்டிவிட்டியில் வந்து உட்காந்துரும், ஓகேங்களா. ஸோ அந்த அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை ஒரு பிரார்த்தனை. ஸோ இறைவன்ட்டு வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ மனிதா ம மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதோ ம ம மனதார வந்து ஒரு இறைவனுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ரிலீஃப் அந்த அந்த விஷயத்தில் தான் கிடைக்க முடியும். நான் பரிகாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் எடுக்கிற மாதிரி. ஸோ அந்த மெடிசன் எடுத்திங்கன்னா என்ன ஆகும், அது சைடு எஃபெக்ட் கொடுக்கும்ன்றதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த பரிகாரம் ஒர்க் ஆகாது. அதே இந்த பிரார்த்தனைகள் வந்து இறைவன். ஸோ இறைவன்கிட்ட வந்து நம்ம முழுசாக ஒப்படைச்சு நம்ம வந்து இறைவனை சரணாகதி அடைஞ்சு எனக்கு வந்து நல்ல வழி காட்டுங்கிறத வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு வழி கிடைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ எல்லோருக்குமே வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறதுன்னா பிரார்த்தனை தான் சொல்லுவேன். பரிகாரத்தை விட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண பண்ண அதுக்கான தீர்வு வந்து நம்ம கூட வந்து கூடவே வந்து ஒருத்தன் வந்து நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதான் நம்ம வந்து கண்ணெதிர்க்க பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பரிகாரம் இருக்குது, சிம்பிளான நிறைய சின்ன சின்ன பரிகாரங்கள் இருந்தாலும் இந்த தொடர்பு அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்தால் அந்த பரிகாரம் வேலை செய்யாது. திதிசூனியம் கனெக்டிவிட்டியான அது உங்களுக்கு திதிசூனிய ராசிகளில் நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரங்கள் பலிக்காது. ஸோ அதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா நமக்கு வந்து ஒரு பிரார்த்தனை அவசியம். டெய்லி வந்து நான் தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து சா மூணு வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ இது மாதிரி மனதார இறைவனை வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.